வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். குடும்பத் தலைவி வழி தவறினால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்மளுடைய தலைப்பு. எல்லாருமே நம்மளோட வீடியோ கேட்டுட்டு வரீங்க. அதே டைம் கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட வழி தவறுதல் அப்படின்னா என்ன? ஆணை காட்டிலும் பெண்ணுக்கு தான் வழி தவறுதல் என்பது ரொம்ப மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தும். அப்போ ஆண்கள் மட்டும் வழி தவறக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. ஆண்கள் வ அதான் சொல்லுவாங்கல்ல, ஆண் வந்து சேத்துல காலை வச்சாலும் அவன் என்றைக்குமே ஆண் ஆண் தான் அப்படிங்கிறாங்க. பெண்கள் வந்து லேசாக ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் அவள் தானே, அவள் அப்படி தான் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து ஒரு முத்திரை குத்திடுறாங்க. அப்போ அந்த முத்திரை குத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மட்டும் பாதிக்கப்படலை, நம்மளுக்கு நம்ம பெற்ற பிள்ளைங்களும் பாதிக்கப்படுவாங்க. எத்தனையோ திரைப்படம் காட்டிட்டாங்க, எத்தனையோ நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட நிறைய பேரோட வாழ்க்கையை நம்ம நிறைய பார்த்துருப்போம். அப்போ பாதிக்கும் போ பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம அதுலேருந்து என்ன அதை கற்றுக்குறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிடணும். இதே மாதிரி தான் வந்து இப்போ நம்ம ஒரு பொண்ணு வந்து வழி தவறும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போது நம்ம வீட்டில் ஒரு பொண் குழந்தை இருக்குதுன்னு வைங்களேன், அந்த பிள்ளை வளர்ந்து நிற்கும்போது அவள் வாலிப பருவத்தை எட்டும்போது, உங்கள் அம்மா ஒரு நேரத்தில் இப்படி பண்ணுனா அப்போ இவளும் அப்படி தான் இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிள்ளைக்கு நம்ம வாங்குகிற முத்திரை அந்த பிள்ளைக்கும் ஏற்பட்டுரும். அதே மாதிரி இப்போ அவளுக்கு கல்யாணம் வருது, கல்யாணம் க கல்யாணத்துக்கு அலைன்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ பெண் பார்க்குற அந்த விசாரிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க அம்மா ஒரு நேரத்தில் அப்படி இருந்தாளாம் இப்படியா அப்படின்னு பேர் வரும். அப்போது நம்மளோட சேர்ந்து நம்மளோட பிள்ளைகளோட வாழ்க்கையுமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா பாதிக்கப்படுது. அதனால் நம்ம வழி தவறுவதற்கு முன்பு ஆயிரம் முறை யோசிங்க. என்னை பொறுத்தளவு கேட்டால் ஆய் ஒரு வாட்டி கூட நம்ம யோசிக்கக்கூடாது. ஆயிரம் முறை இல்லை, ஒரு வாட்டி கூட யோசிக்கக்கூடாது. எப்பேற்பட்ட கணவனாக இருந்தாலும் சரி, அந்த கணவனை அனுசரித்து போகணுமே தவிர இந்த மாதிரியான சஞ்சலத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. தயவு செஞ்சு நம்மளோட பிள்ளைங்களுக்காகவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழணும். அதை மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னால் கொண்டு வரணுமே தவிர நம்மளோட சுய நம்மளோட ஆசைக்காக நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, வாழவே கூடாது. நம்மளுக்கு அப்புறம் நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசில் முப்பது முப்பத்தஞ்சு வயசில் நம்ம தப்பு பண்ணிடுறோம் அப்படின்னா அது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வயசானாலும் நம்ம நம்மளுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, பாதிக்கிறாங்க. அதனால் அதை யோசித்து செயல்படுங்க. அழகான குடும்பங்கள், மனைவி கணவன் குழந்தை அப்படின்னு இருக்கிற அந்த அழகான குடும்பம் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அழகான கூட்டு குடும்பம் சிதைஞ்சி அவமானத்திற்கு உள்ளாகிரும். அதனால் நல்ல நல்லபடியாக இருங்க. உண்மையிலே சொல்லப்போனால் குடும்பத் தலைவி வழி தவறினால் அது ஏழு ஏழு தலைமுறைக்குமே வந்து பாதிக்கப்படும். நன்றி உறவுகளே.